அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் அது தனி கடவுள்லாம் கிடையாது. நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க, அல்லான்னு ஒரு சாமி இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அரபு மொழியில் அல்லான்னா கடவுள்னு அர்த்தம், அவ்வளோதான். இப்போ தமிழில் கடவுள்னு சொல்கிறோம், அவங்க அரபி மொழியில் அல்லான்னு சொல்கிறாங்க. அல்லான்ற வார்த்தை வந்து மீன்ஸ் காட், அவ்வளோதான். இந்த பெயரை வந்து முகமது நபி தான் புதுசாலாம் கண்டுபிடிக்கல. முகமது நபி பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பேர் இருக்குது. ஏன்னா முகமது நபியோட அப்பா பேர் என்னென்னா அப்துல்லா.
ஓகே.
அப்துல்லான்னா என்ன? அப்துன்னா அடிமைன்னு அர்த்தம், அப்துல்லானா அல்லாவின் அடிமைன்னு அர்த்தம். முகமது நபியோட அப்பா பேரே
அல்லாவின் அடிமை தான்.
ஆமாம். அப்போ அல்லாஹ் இவர் தான் கண்டுபிடிச்சாருன்னா அவரே சொல்லலை.
இல்லை, அல்லாவின் தூதுவர் தானே இவர் சொல்கிறாங்க.
ஆமாம், அதாவது எப்படி சொல்ல வர்றாருன்னா, அவர் 360 கடவுளை கும்பிட்ற. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த கடவுளை கும்பிட்றவன் இங்கே வந்தவங்க வரமாட்டான், அங்கே கும்பிட்றவன் இங்கே வரமாட்டான்றான். இப்போ இந்த கடவுளை அடையாளமாக வச்சுட்டு ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு குழுவாக பிரிஞ்சு நிற்கிறான். பல தேசங்களில் மக்கள் எவ்வளோ அமைதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே மட்டும் ஏன் இப்படி அடிச்சுட்டு சாவுறாங்க? மதத்தின் காரணமாக ஒற்றுமை இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இப்போ வந்து ஏன் சாதி தான் ஒஸ்தின்னு சொல்கிற மாதிரி அவனுக்கு சாமி தான் ஒஸ்தின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிட்டு பெரிய இது நடக்குது அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, இது தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது, கடவுள்னால் ஒருத்தர் மட்டும்தான், அதனால் நீங்கள் மற்ற கடவுளெல்லாம் கும்பிடாதீங்க, அல்லாவை மட்டும் கும்பிடுங்க போதும்.